குக்கரில் பிரியாணி செஞ்சால் ஒன்று குழஞ்சிரும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இது ரெண்டுமே இல்லாமல் உதிரி உதிரியாக நல்ல டேஸ்டியாக சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மட்டனை நல்லா டெண்டராக ஜூஸியாக குக் பண்ணுறதுக்கு சில டிப்ஸும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் எட்டு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி அரை கிலோ மட்டனில் அப்படியே சேர்த்துக்கோங்க.
கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
மட்டன் நல்லா சாஃப்டாக வேக ஒரு ஸ்பூன் தயிர், ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஆறு விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஆறு இந்த பிரியாணியுடைய சுவையை அதிகப்படுத்த சுத்தமான பசுவெண்ணெயிலிருந்து தயாரிக்கப்பட்ட தமிழ் நெய் ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க. இதில் பிரியாணியில் ஒரு ஸ்டார் மராட்டி மொக்கு, ரெண்டு ஸ்லைஸ் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்ச மட்டன் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. மட்டன் வேக வச்ச தண்ணியோட மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ், ஹாஃப் லெமனோட ஜூஸ் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ரெண்டு விசிலுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டீம்லாம் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதும் எடுத்து சர்வ் பண்ணுங்க. அக்மார்க் சர்டிஃபிகேட்டோட வர தமிழ் நெய்யை நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் லிங்க்கை ஸ்டோரி ஹைலைட்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.